நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு எல்லாம் நல்லா படிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்னு அந்த மாதிரி எல்லாம் மாறி இருக்கான்னு பள்ளிக்கூடத்துல போய் பார்ப்போம்னு அட மதிய தான் நான் கொண்டு வந்தேன் இங்க பிள்ளைங்க காலையிலே சாப்பிடுதுன்னு சாப்பாடு எப்படி இருந்துச்சு எல்லாமே நல்லா இருந்துச்சு தாத்தா சூப்பரா இருந்துச்சு இப்பெல்லாம் எங்க பள்ளிக்கூடத்துல காலையிலேயே சாப்பாடு போட சொல்லி சொல்லிருக்காங்க தாத்தா நாங்க எல்லாம் நல்லா சாப்பிடுறோம் ஐயா நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம் இப்ப எல்லாம் அரசு பள்ளிக்கு வர மாணவர்களோட எண்ணிக்கை ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு ஐயா